திராவிட கழக தோண்ட தோழர்கள் எல்லாமே நாளையில இருந்து கையில ஒரு கையில டின்னுல மண்ணெண்ணையும் ஒரு கையில தீப்பெட்டி வச்சுக்கோங்க, இந்திய இருப்பு காலி பசங்க யாராவது வந்தானுன்னாக்கா ஊத்தி கொளுத்துங்கிற. அப்ப ஒரு அரச மீறி செயல்படக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது? அந்த வசனத்தையும் கொஞ்சம் போட்டு காட்டிருக்கலாம் இல்லைங்கிறான். பராசக்தியில அதையும் போட்டு காட்டிருக்கலாம் இல்ல. உங்க ஐயா தானே, உங்க தந்தை சொன்னது தானே, அதெல்லாம் அதுல கொண்டு வரல.
ஓகே.
அது இது மக்களுக்கு தெரியுது, இவரு வீணாயா இன்னைக்கு அசிங்கப்படுறானுங்க அப்படின்னு தெரியுது. இதுல வேற வழி இல்லாம அங்க போய் முட்டு கொடுத்து நிக்குது இல்ல சில தமிழ் தேசியம். எங்களுக்கெல்லாம் தமிழ் தேசிய ஆசானா இருந்தவங்க ஆஹ் ஒரு சுபவீ, தியாகு போன்றவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலலாம் தமிழர் தேசியம்ங்கிற இயக்கத்தை நடத்திய நெடுமாற ஐயா கூட தமிழர் தேசியம்னா என்ன, எப்படி அது களமாடணும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு அவங்க தான் உருவாக்குனது. இந்த மண்ணில் திராவிட தேசியத்துக்கு அடுத்தபடியா தமிழர் தேசியங்கிற ஒரு கருத்தியலை உருவாக்குனது இவங்க தான். நெடுமாற ஐயா, சுபவீர பாண்டியா, தியாகு போன்றவங்க தான் அன்னைக்கு உருவாக்கினவங்க. இவங்கெல்லாம் இன்னைக்கு சீமா என்ன பேசுறாரோ அதுதாங்க அவங்க அன்னைக்கு பேசியிருக்காங்க. இருக்கு அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல எழுதின நூல் என் கையில இருக்கு.
ம்.
இந்த பேருருவம் கொள்ளும் தமிழ் தேசியம் அந்த நூலை.
ஓகே. இது யார் எழுதுனது?
இதுல சுபவீ கட்டுரை என்னங்க
சு சுபவீ எழுதுனதுங்களா அது?
ஐயா பழநெடுமாறன் ஐயாவும் சுபவியும் பேசின பேச்சு கட்டுரையா வந்திருக்கு.
ஓ!
இதுல அதுல வாசிச்சு பார்த்த சுபவீ என்ன பேசியிருக்காருன்னா, இன்னைக்கு சீமா என்ன பேசுறாரோ அப்படியே அன்னைக்கு பேசியிருக்காரு.
ம், ம்.
இப்ப இப்ப சீமான் பெரியாருக்கு ஈவேராவுக்கு எதிர்நிலைப்படுறாருல்ல, ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு?
ம். பெரியாருக்கு அவ்வளோ எதிர்த்து பேசல. பெரியார.
எதிர்த்து பேசல. அவர் மட்டும்தான் செஞ்சாருன்னு சொல்றாங்க, அவரும் செஞ்சாரு. அது நான் வழி நடந்த பாதை, இது நான் வழிகாட்டும் பாதை. நான் வந்த வழியில முள்ளு சாத்த விரும்பல, அதை அப்படியே கடந்து போறேன்னு சொன்னார்ல, அதுதான் இதுல இருக்கு. இப்ப ஈவேராவை பொறுத்த வரைக்கும் சு சுபவீ சொல்ற கருத்து அந்த அளவுக்கு தான்.